ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு 20% தாங்க. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு அதுக்கு எப்படி respond பண்ணுறோம், எப்படி வந்து பதில் கொடுக்குறோம், இல்லை எப்படி நடந்துக்கிறோன்றது தான் மீதம் 80% நம்ம life ஐ டிசைட் பண்ணுதுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு புரிகிற மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு ஹோட்டலில் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு டேபிளில் வந்து ஒரு லேடி இருக்காங்க. அவங்களுக்கு கரப்பாம்பூச்சி பார்த்தா ரொம்ப பயம். கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த கரப்பாம்பூச்சி அந்த பக்கம் போயிட்டுருக்கதை பார்த்து இவங்க ஒரே கத்து கத்துன்னு கத்தி ஒரு மாதிரி அந்த இடத்தவே வந்து சுச்சுவேஷனை மாற்றிடுறாங்க. அப்போ அங்கே இருந்த ஒரு சர்வர் வந்து, மேடம் நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு கொண்டு வந்ததை வச்சுட்டு சாப்பிட வச்சுட்டு அவர் போய் அந்த கரப்பாம்பூச்சியை நகரா விடாத மாதிரி காலை வச்சு இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. இன்னொருத்தர்கிட்ட சொல்லி ஒரு துணி எடுத்துகிட்டு வந்து அவரை எடுத்து கொண்டு போய் வெளியில் விட்டுட்டார். இப்போ அந்த கரப்பாம்பூச்சி அப்படின்றது காமன். சில பேருக்கு பார்த்தா பயம் இருக்கும், சில பேருக்கு பயம் இருக்காது. Whatever it is. இப்போது இங்கே இந்த அம்மா வந்து அந்த லேடி எப்படி பிஹேவ் பண்ணினாங்க அப்படின்னா, அதை பார்த்து அது நம்ம மேலே வந்து ஏறிடுமோ, அதுவாக தான் போயிட்டுருக்கு, அது நம்ம மேலே ஏறிடுமோ, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்ற பயத்தினால அவங்க கத்தினாங்க. ஸோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை பார்த்து பயந்து கத்தி கூப்பாடு போடுற நேரங்களும் உண்டு. ஆனால் அதை காமன் கம்போஸ்டாக அந்த சர்வர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, அழகாக அதை வந்து ஒரு துணி எடுத்து கொண்டு போய் வெளியில் போய் விட்டுட்டு வந்துட்டார். யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஸோ இவங்க பண்ணினதுக்கு பேர் reaction. அவர் வந்து respond பண்ணுறாரு. இந்த ரியாக்ஷன்றது ஒரு பந்து வந்ததுன்னா இமீடியட்டாக அதை பிடிச்சி திருப்பி அடிக்கிறது reaction. அதை பந்து வந்து அதை பிடிச்சிட்டு வேறு திசையில் டைரக்ட் பண்ணுறது அப்படின்றது response. ஸோ அதை தான் அந்த சர்வர் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம வந்து இதோட டிஃப்ரென்ஸ், இதை ரெண்டோட டிஃப்ரென்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ யாராவது ஒருத்தர் நம்மளை திட்டினாலோ பதிலுக்கு திட்டுறதுக்கு பதிலாக எதுக்கு சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுட்டு அந்த கேள்விக்கு உண்டான பதிலை நம்ம சொன்னோம் அப்படின்னா அது respond பண்ணுறோன்னு அர்த்தம். react பண்ணுறோம், பதிலுக்கு பதில் பேசினோன்னா அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பெருசாகி relationship வந்து இன்னும் மோசமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, சுச்சுவேஷனும் மோசமாயிடும். ஸோ இப்போ நம்ம என்ன விஷயத்துக்காக வந்திருக்கோம், வேறு ஏதோ ஒரு விஷயம் பற்றி பேசிகிட்டு இருக்கப்போ இந்த மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட்டில் போகிறப்போ நம்மளோட எனர்ஜி எல்லாம் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகுது, டைமும் வேஸ்ட் ஆகி நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள்லேருந்து கவனம் வந்து செதறி அதோட நோக்கமே முழுமையடையாமல் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா தடவை நம்மளுக்கு அமையும். ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற life இல் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம்னா ஒரு விஷயம் நடக்கிறப்போ respond பண்ணிடலாம், react பண்ணுறதுக்கு பதிலாக. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இதை ஒட்டி ஏதாவது இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள்.